அனைவருக்கும் வணக்கம். நான் சமீபத்தில் தஞ்சை பெரிய கோயில் சென்று வந்தேன். அக்கோயில் உள்ள பிரகதீஸ்வரர் பெரிய லிங்கத்தையும் நந்தியும் பார்த்து வியந்து ஆச்சரியப்பட்ட போது அக்கோவிலின் அருகில் இக்கோயிலின் சிறப்பை பற்றி ஒரு கட்டிடக்கலை வல்லுநர் கூறியதை கேட்டு நான் அதிசயமும் ஆச்சரியமும் கொண்டேன். அவர் கூறியதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இக்கோயிலானது 1000 ஆண்டுகள் தாண்டியும் பேசப்படும் அறிவியல் சாதனை என்று கூறினார். மேலும் தஞ்சை பெரிய கோயிலின் கோபுர உச்சியை உற்று நோக்கி பார்க்க சொன்னார். அங்கே இருக்கும் ரூபி கல்லானது பிரம்மாண்டமான கல்லாக உள்ளது. ஒரே கல்லோ பல கற்கள் சேர்க்கையோ எடை சுமார் 80 டன் என்று கூறினார். மேலும் அதை தாங்கும் சதுர கற்கள் அதுவும் எடை 80 டன் என்று வியப்புடன் கூறினார். அதன் மேல் அமர்ந்திருக்கும் 8 நந்திகள் ஒவ்வொன்றும் 10 டன், அதுவும் 80 டன் என கூறினார். ஆக மொத்தம் 240 டன். வியப்பு இங்கேதான் ஆரம்பம் என்று மேலும் அவர் சொல்ல ஆரம்பித்தார். அவர் சொல்ல சொல்ல ஆச்சரியமும் அதிசயமும் எனக்கு உண்டானது. பொதுவாக அஸ்திவாரம் என்றால் அடியில் இருக்க வேண்டும். ஆனால் இங்கோ அஸ்திவார உச்சியில் 216 அடி உயரம் கொண்ட முழு கற்கோவிலுக்கு அடியில் வெறும் 5 அடி மட்டுமே ஆழமுள்ள அடித்தளமாக உள்ளது. ஆச்சரியமாகும், வியப்பாகும், கட்டிடக்கலைக்கு சான்றாகவும் உள்ளது. இது எப்படி சாத்தியம் என்று மேலும் அவர் விளக்கினார். இதுக்கு பின்னால் இருக்கும் ரகசியத்தை தெரிந்து கொள்ளும் என்றும் கூறினார். இங்கு பிணையும் லூஸ் ஜாயிண்ட் ஒவ்வொரு கல்லும் நூலளவு இடைவெளியுடன் அடுக்கப்பட்டுள்ளதாகவும், உதாரணத்திற்கு நம்பூர் கயிற்று கட்டிலை நினைவுக்கு கொண்டு வாருங்கள் என்று கூறினார். கயிற்று கட்டிலானது ஆரம்பத்தில் தளர்வாக இருக்கும். கயிறுகள் மேலே எடை வந்ததும் ஒன்றோடு ஒன்று இறுகி மிக பலமாக மாறும். அந்த தத்துவம்தான் இங்கே மேலே இருக்கும் 240 டன் எடை கீழே உள்ள ஆயிரக்கணக்கான கற்களை மெதுவாக இறுக்கி ஒரே கல்லாக மாற்றுகிறது என்று வியப்புடன் கூறினார். அதனால் பூகம்பம் வந்தாலும் கல் அசையாது, காலம் கடந்தும் கோயில் நிலைத்திருக்கும் என்று விளக்கினார். மேலும் இது வெறும் கட்டிடக்கலை அல்ல, சோழர்களின் அறிவியல் பொறியியலுக்கு சான்றாகும், தொலைநோக்கும் ஆகும் என்றும் கூறினார். சூரிய சந்திரன் இருக்க வரை இக்கோயில் இருக்கும் என்ற நம்பிக்கையை விதைத்தவர் ராஜராஜ சோழன். எனவே தான் 1000 ஆண்டுகள் கடந்தும் கூட இக்கோயில் சிறப்பாய் வியப்புடன் உள்ளது.
அறிவியலும் ஆன்மீகமும் கைகோர்த்து நிற்கும் அதிசயம் இந்த தஞ்சை பெரிய கோயிலாகும். எனவே நீங்கள் ஒரு முறை தஞ்சை பெரிய கோயிலுக்கு சென்று இந்த அதிசயத்தை கண்டு கழியுங்கள். நன்றி, வணக்கம்.